கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் Dr.சாந்திதேவி rajeshkumar. கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசி அல்லது கன்னி அட்சய லக்னம், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் கன்னி லக்னம் அட்சய லக்னமாக உங்கள் உங்களுக்கு போகுதா? இப்போ இந்த குருவுடைய அதிசாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு கிரக பெயர்ச்சிகள்லேயே எல்லா பெயர்ச்சிகளையும் நம்ம கொண்டாடுறோமாங்க? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா சூரிய பகவானும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கார், சந்திர பகவானும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கார், புதன், சுக்கிரன், செவ்வாய் இப்படி எல்லாம் பெயர்ச்சி ஆனாலும் சில கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதில் மத் ரொம்ப முதன்மையானது, அதாவது இந்த ராகு பயிற்சி சனி பயிற்சியெல்லாம் பார்த்தா பயப்படுவோம். ஐயோ இது பயிற்சி ஆச்சுன்னா நமக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துடுமோ அப்படின்னு. அந்த அந்த குரு பயிற்சியை மட்டும்தான், ஆஹா குரு பகவான் இந்த வருஷமாவது நமக்கு கொடுக்க மாட்டாரா, இந்த அதிசாரத்துலையாவது நமக்கு கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கோட நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட அந்த குரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நன்மைகளையும் லாபத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த கன்னிக்கு அதிசாரம் ஆகிறார். இதுவரையும் பத்தில் குரு ரொம்ப அழுத்தமாக தான் இருந்திருப்பார். என்னதான் பிரச்சனைகள்னாலும் வேலையில் பிரச்சனை இருந்தாலே அது ரொம்ப டென்ஷன் ஆக்கிடும். அந்த ஒரு டென்ஷனை உங்களுக்கு இதுவரையும் கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போது இந்த அதிசார குரு பதினோராம் இடத்துமான கடகத்திற்கு மாறாரு. இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நன்மைகளையே நிறைய தரக்கூடிய ஒரு இடத்துக்கு வர்றாரு. நான் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்குமா? கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் பதினோராம் இடத்துல அந்த குரு பயிற்சி ஆகிறார், அந்த குரு அதிசாரம் ஆகிறாரு. இதை பயிற்சின்னு சொல்லக்கூடாது, அதிசாரம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த அளவில் இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் வரையும் நல்ல அமைப்பிலேயே இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக உங்களுக்கு வருமானம், அந்த வருமானம்ங்கிறது தான் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த வருமானத்திற்காக நீங்கள் நிறைய ஓட வேண்டியது இருக்கும், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு அழுத்தமான ஒரு ப்ரெஷரான ஒரு சூழ்நிலைகளை இங்கே வருமானத்திற்கு ஏற்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மனசு மகிழ்ச்சியாகும்படியான சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், எதிர்பாராத கிஃப்டெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் கூட இருக்குது. ஆனால் அது வருமானமாக வருமா அப்படின்னா வராது, பொருளாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, கம்யூனிகேஷன் பேஸ் எப்படிங்க இருக்க போகுது? கம்யூனிகேஷன் ரொம்ப சிறப்பாக இருக்க போதுங்க. நீங்கள் என்ன நினச்சி பேசுகிறீங்களோ அந்த விஷயம் அவங்களுக்கு அப்படியே கன்வெர்ட் ஆகும். அது மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ இந்த காலகட்டங்கள் கம்யூனிகேஷன் ரியல் எஸ்டேட்டில், கமிஷன் பேசிக்கில், தரகு வியாபாரங்களில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான ஒரு காலமாகவே இது இருக்குது. இதுவரையும் எதுவும் சேலாகலை அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அது சேலாகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குது. இடம், வீடு, சொத்து விற்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ அந்த நேரத்தில் அதை விற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
சரி, இந்த சொத்து வாங்கலாமா, வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்கா அப்படின்னா வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. இப்போ நீங்கள் சொத்து பார்க்குறீங்கன்னாவே அது லிட்டிகேஷன் ப்ராப்ளம் உள்ள சொத்தாக தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு சொத்து வாங்குறதுக்கு இப்போ உகந்த காலம் இல்லை, இப்போ பார்க்காதீங்க. அட்வான்ஸ் கொடுக்கலாமா, அக்ரிமெண்ட் போடலாமா, எதுவுமே பண்ண வேண்டாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த ஒன்றரை மாதம் முடியட்டும், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பண்ணிக்கோங்க. சரி, குழந்தைகளுக்கான ஒரு சூழ்நிலைகள் எப்படிங்க இருக்குது? ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகளுக்கு நிறைய நன்மைகள். முக்கியமாக கல்யாண வயசில் உங்களுக்கு பொண்ணோ பையனோ இருக்காங்க, காலதாமதமான திருமணம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது, இன்னும் கல்யாணம் கூடி வரல அப்படின்னு மன கஷ்டப்படுறீங்களா? இப்போ அதுக்கான வேலை வந்துருச்சுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இப்போ திருமணத்திற்கான காலம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் திருமணத்தை அவங்களுக்கு ஈஸியாக சுலபமாக உங்களால் நடத்திட முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சரி, இப்போது தேவையில்லாத தீராத பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுதா அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கடன் இப்போ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடனை பற்றி தயவு செஞ்சு இப்போ யோசிக்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் கடனுக்கு கடனாக அதை வட்டிக்கு மேலே வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும். இந்த ஒன்றரை மாத காலம் கொஞ்சம் ஒரு அமைதியாக இருங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்குமா அப்படின்னா அந்த பெரிய தொந்தரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் பய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய அந்த திருமணம் சார்ந்த நிலைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அது சப்போர்ட்டாக சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நண்பர்களாலேயும் உங்களுக்கு இப்போ நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அந்த திருமணத்திற்காக இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வழியில் அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். குருவுடைய பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த திருமண பந்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகளை, மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ தீராத பிரச்சனைகள் இருக்கா? இருக்குங்க. அதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், திடீர் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அது பெருசாலாம் ஒன்றும் பாதகத்தை தராதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கூடுதலாக கவனத்தோடு இருக்கிறது தான் நல்லது. பொருள்களை எங்கிட்டாவது நம்ம கைமறதியாக வச்சுட்டு நம்மளே தேடி அலையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரி, அப்பா சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு நன்மைகளை தருமா அப்படின்னா பரவாயில்ல, ஒன்றும் பெரிய நன்மைகளும் இல்லை, பெரிய அளவு மைனஸும் கிடையாது, ஓரளவு ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்துக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். தாய் தந்தையரால் இப்போதைக்கு நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் தான் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்கள்ட்ட வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ இல்லை அப்படின்னு சொல்லலாம். தொழில் எப்படிங்க இருக்குது? தொழிலில் நல்ல லாபங்கள் வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. தொழில் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. தொழில் மூலமாக நல்ல லாபங்கள், நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது, சம்பள உயர்வு அப்படின்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போனஸ் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் நல்லாவே இருக்குது. நான் ஒரு பத்தாயிரம் வரும்னு எதிர்பார்த்தேன், பன்னெண்டாயிரமாக கிடச்சிருக்கு, பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு. அல்லது எனக்கு போனஸ் பணம் மட்டும்தான் வரும்னு நினச்சேங்க, பரவாயில்ல பொருளாகவே சேர்த்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது.
நைட்டு நேரங்களில் ட்ராவல் பண்ண வேண்டாம், அது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் சில நேரங்களில் பிரச்சனைகளை உருவாக்கிடும், தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுடும்னு சொல்லியிருக்கு. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த குருவுடைய அதிசாரம் அப்படிங்கிறது கன்னி லக்னத்தை பொறுத்தளவில் நல்ல ஒரு சூழ்நிலைகளை, நல்ல மகிழ் மனமகிழ்ச்சியான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்குது. லாபம் நிச்சயமாக உண்டு. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.